வணக்கம், என் பேர் திருவேங்கடம், தலைவர், பசுமை தென்னை உற்பத்தியாளர்கள் நிறுவனம், பெரும்பதி கிராமம், பொள்ளாச்சி வடக்கு வட்டாரம், கோவை மாவட்டம். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து சோலார் யூனிட். இது வந்து நம்ம D S T, Department of Science and Technology, Pudhu Delhi, Government of இந்தியாவினுடைய ஒரு நிதி. இது வந்து முழுக்க முழுக்க இந்திய அரசினுடைய மானியத்தில் வந்த நிதி. இது வந்து எப்படி வந்ததுன்னா, Pollachi Mahalingam college and engineering technology மூலமாக எங்களுடைய உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் டைஅப் பண்ணி அது மூலிமா எங்களுக்கு வந்து இது கொடுத்தாங்க. இது முழுக்க முழுக்க இந்திய அரசினுடைய நிதி மானியத்தில் கொடுத்தது. இதில் வந்து நீங்கள் ஐயாயிரம் தேங்காய் வந்து நம்ம இதில் காய போடலாம், மூணு டன் வந்து நிலக்கடலை காய போடலாம், ஏறக்குறைய ஒரு நாலு அஞ்சு டன் வந்து எள்ளு காய போடலாம். இந்த மாதிரி விவசாய தானியங்கள், மருத்துவ குணம் வாய்ந்த குச்சிகள், காய்கறிகள், இதெல்லாம் வந்து எல்லாமே விவசாயத்துக்கு விவசாயிகள் வந்து பயன்பட்டு இருக்கிறாங்க. இதனால் என்னென்னா, வெளியில் வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு நாள் ஒரு கொப்பரை காயுதுன்னா இங்கே வந்து மூணு நாளில் அது காஞ்சிரும். அப்புறம் என்னென்னா, இதில் காற்றுல காற்றடி இல்லாததுனால மண் தூசு இதெல்லாம் வந்து இல்லாமல் சுத்தமாக இருக்கும். எந்த விதமான குப்பை தூசு இல்லாமல் சுத்தமாக இருக்கிறதுனால குவான்டிட்டி நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாரி குவாலிட்டி குவாலிட்டி நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த பொருளோட உண்மையான தன்மை என்னங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ மிளகாயெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் போட்டால் உங்களுக்கு அந்த வெள்ளை கலர் வரும். இதில் உள்ளே கொண்டு வந்து மிளகாயை பழத்தை வந்து பறித்து போட்டோம்னா அந்த பறிக்கையில் என்ன கலர் இருக்கோ அந்த சிகப்பு கலர் அது தொடர்ச்சியாக இருக்கும். அதனால் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இது ரொம்ப மிக முக்கியமான சமாச்சாரம், விவசாயிகளுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பசுமை தென்னை உற்பத்தியாளர் நிறுவனத்தினுடைய எண்ணெய் உற்பத்தி நிறுவனம். வாங்க உள்ள போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பசுமை தென்னை உற்பத்தியாளர் நிறுவனத்தினுடைய எண்ணெய் உற்பத்தி நிறுவனம். இங்கே இருக்கக்கூடிய மிஷின்கள் இது வந்து யா அதாவது தமிழ்நாடு அரசு வேளாண்மைத்துறை கிணத்துக்கடவும் தமிழ்நாடு அரசுடைய பொறியியல் துறை பொள்ளாச்சி சேர்ந்து வந்த மானியத்தில் வந்து எங்களுக்கு பன்னெண்டு லட்சம் ரூபாயில் இப்போ ரெண்டு லட்சம் ரூபாய் எங்களுடைய முதலீடை நாங்கள் அங்கே கட்டணும். அவங்க பத்து லட்சம் ரூபாய்க்கு உண்டான மெஷினரிஸ் எல்லா இயந்திரங்களையும் வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் வந்து இப்போ நாம் இங்கே பார்க்கலாம். இந்த மிஷினில் வந்து மஞ்சள் பொடி பண்ணலாம். அதாவது மூலிகைகள் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே வந்து காய வச்சுட்டு வந்து அதில் வந்து பொடி பண்ணலாம். அப்புறம் மக்காச்சோளம், சோளம் இதெல்லாம் வந்து இதில் வந்து எவ்வளவு சின்ன சைஸை பொடி பண்ண முடியுமோ அது பொடி பண்ணி நாம் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மாடுகளுக்கு தேவையான தவிடு இதெல்லாம் வந்து இந்த மிஷினரிஸில் நம்ம அது கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பத்து ஹெச்பி மோட்டர் மாட்டின ஒரு மிஷினரிஸ்.
ஸோ இந்த மிஷின் வந்து பல் பல்வரைசர்மாங்க. இது வந்து மனிதனுக்கு தேவையான மாவு, கம்பு மாவு, சோள மாவு, கோதுமை மாவு, ராகி மாவு, இந்த மாதிரி மாவு தானியங்களை மட்டும் அரைக்கக்கூடிய ஒரு இயந்திரம். இது ஏழரை ஹெச்பி மோட்டர் மாட்டிக்கிறாங்க. இதுவும் வந்து மானியத்தில் வேளாண்மை பொறியியல் துறை மூலமாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இது வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நிலக்கடலை தோல் நீக்கும் இயந்திரம். இது மேலே இதை கொட்டுனோம்னா கீழே வந்து இதில் முதல் அலகில் வந்து நல்ல பருப்பு வந்துடும், ரெண்டாவது அலகில் பிஞ்சு பருப்பு வரும், மிளகாயின்னு சொல்லுவாங்க. அதை முன்னால் இருக்கிறது கொஞ்சம் அது ஏதாவது இருந்ததுன்னா அது வந்துடும். சுத்தமாக தோல் நீக்கி கொடுக்குது. மணிக்கு வந்து ஆறு மூட்டை, ஆறுலேருந்து ஏழு மூட்டை வரைக்கும் இதை உடச்சி தோல் நீக்கி கொடுத்துரும். மூணு ஹெச்பி வந்து இதனுடைய பவர் மோட்டர் மாட்டிக்குது. இது வந்து பேக் பண்ணுறது, பேக் பண்ணி இது வந்து சீல்டு பண்ணக்கூடிய ஒரு மெஷின். இது வந்து நம்ம காலிலேயே வேணாலும் பெடல் பண்ணிக்கலாம். பெட ஹீட்டரில் மா மாட்டி ஹீட் ஏறியாச்சுன்னா காலில் பெடல் பண்ணி எடுத்துக்கலாம். எடுக்கையில் ரொம்ப ஈஸியாக இருக்குது, எங்களுக்கு வேலை முடியுது. ஸோ இது அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பாட்லிங். நாங்கள் எல்லாமே வந்து லேபிள் போட்டு நாங்கள் பாட்லிங் அரை லிட்டர் அரை லிட்டர் இது அரை லிட்டர் பாட்டில். ஸோ அது அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லிட்டர் பாட்டில். ஸோ இது வந்து அஞ்சு லிட்டர் can. எல்லாமே வந்து சுத்தமாகவும் இருக்கும். அதே மாதிரி குவாலி குவான்டிட்டி அப்படி நல்லா வச்சுருப்போம், நல்லா கொடுப்போம் அதில். அப்புறம் இதே மாதிரி நாங்கள் லேபிள் போட்டு தான் எல்லாமே பண்ணுறோம். இது வந்து லேபிள் போட்டு தான் ஒவ்வொன்றுக்கும் பண்ணுறோம். இதில் வந்து எங்கள் கம்பெனியினுடைய ஃபுல் அட்ரஸ் இருக்கும், எங்கள் மொபைல் நம்பர் இருக்கும், அதுபோக எஃப்எஸ்எஸ்ஐ நம்பர் இருக்கும். அதனால் எல்லாருமே வந்து ரொம்ப நம்பிக்கையாக இதை வந்து நம்ம வாங்கிட்டு போகிறாங்க. இது ஒவ்வொரு அதாவது கோகனட் ஆயிலுக்கு, கிரவுண்ட் நட் ஆயிலுக்கு, சிசாமி ஆயிலுக்கு, இது மூணுக்குமே வந்து நாங்கள் இதான் ப போட்டு பண்ணிகிட்ருக்கோம். இது நம்ம எடை போடக்கூடிய மிஷின். இது வந்து இதுவும் எங்களுக்கு அந்த ஸ்கீமில் தான் எங்களுக்கு வந்தது. இது இது எங்களுக்கு வந்து அந்த ஸ்கீமில் வந்ததுனால இதனுடைய விலையிலே பகுதி பகுதி இதில் எடுத்து எங்களுக்கு வந்து இது எங்களுக்கு கிடைச்சிது. இது பார்த்திங்கன்னா எண்ணெய் ஆட்டக்கூடிய இயந்திரம். நிலக்கடலை நிலக்கடலை எள்ளும் இதில் நாங்கள் வந்து ஆட்டிகிட்டு இருக்கோம் இந்த செக்கில். இதுக்கு வந்து பத்து ஹெச்பி மோட்ரு. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா இந்த செக் மூலிமா உங்களுக்கு எஸ்எஸ் மெட்டீரியல் துரு ஏறக்கூடிய இடத்துல நம்ம சாப்பிடக்கூடிய எண்ணெய் போகாது. அதே இதனுடைய சிறப்பு. துரு ஏறக்கூடிய இடத்துல வந்து எண்ணெய் போகாது. இங்கேயும் எஸ்எஸ் மெட்டீரியல், இதுவும் எஸ்எஸ் மெட்டீரியல், இதுவும் எஸ்எஸ். அதனால் நம்ம சாப்பிடக்கூடிய பொருளை வந்து சுத்தமாக இருக்கும், தூய்மைப்படுத்தி அது வெளியே வரும். அந்த எண்ணெய் வந்து நாங்கள் ஃபில்டர் பண்ணிட்டு கீழேயே ட்ரம்மில் கீழே வரும். அதே மாதிரி இது வந்து தென்னை, தேங்காய் கொப்பரை ஆட்டக்கூடிய தேங்காய்க்கும் தனியாக வச்சுருக்கிறோம். இந்த தேங்காயில் வந்து இதுவும் அதே மாதிரி எஸ்எஸ் மெட்டீரியல் தான். இதுவும் எஸ்எஸ் தான், இது எஸ்எஸ், இது எஸ்எஸ் தான். துரு ஏற போ ஏற போகிற இடத்துல வந்து துரு ஏறாது, துரு போகிற இடத்துல எண்ணெய் போகாது, சுத்தமாக இருக்கும். அப்படியே இதை கொண்டு வந்து இங்கே வந்து இதை வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, இது வந்து ட்ரம் ட்ரம் இந்த ட்ரம்மில் நூற்றி ஐம்பது லிட்டர் கெப்பாசிட்டி. இது தேங்காய் எண்ணெய், அது நிலக்கடலை எண்ணெய். அதை அப்படியே நாங்கள் ட்ரம்மில் ஃபில் பண்ணிக்குவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், எள், சுத்தமான எள், சுத்தமான கருப்பட்டி போட்டு நல்லெண்ணெய் வந்து இது நாங்கள் பேரல் இப்போ ஸ்டாக் பண்ணிக்கிறோம். இது வந்து பாட்லிங் மிஷின். அரை லிட்டர் ஒரு லிட்டர் பாட்டிலெல்லாம் வந்து இதில் வச்சு நாம் ஃபில் பண்ணி ஒரு ஃபில் பண்ணிக்கலாம். அது ஒரு ஒரு லிட்டருன்னா ஒரு லிட்டருக்கு மேலே ஒரு ட்ராப்பும் கூட இதில் எக்ஸஸாக போகாது, அதே மாதிரி கம்மியாகவும் போகாது. அந்த யூனிட்டிலேருந்து வந்து இது ஃபில்டர் யூனிட்டு. இந்த ஃபில்டர் யூனிட்டில் பண்ணுறதுனால தேவையான கசடுகள் என்னென்ன வருதோ அதையெல்லாம் கம்ப்ளீட்டாக ஃபில்ட்ரு பண்ணிடும். ஃபில்ட்ரு பண்ணி எங்களுக்கு சுத்தமான எண்ணெய் வந்து எங்களுக்கு வந்து அந்த இதை அந்த மிஷின் வந்து எங்களுக்கு இந்த ஃபில்ட்ரு வந்து பண்ணி கொடுக்குது. இது பண்ணுறதுனால சுத்தமாகவும் இருக்குது, சுகாதாரமாகவும் இருக்குது.